கடவுளே, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ சோதனை, இவ்வளோ வலி, இவ்வளோ வேதனை அப்படின்னு நம்ம பக்கத்தில் நிறைய பேர் சொல்கிறத கேட்டிருப்போம். ஆனால் அவங்க ஒன்று தெரிஞ்சுக்கணும், இந்த உலகத்தில் உள்ள எல்லாருக்குமே நீங்கள் நினைக்கிற மாதிரி பெயின் எல்லாருக்கும் அந்த வேதனை வலி எல்லாருக்குமே இருக்குது. எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு அடிக்கடி கேட்குறது உண்டு. இந்த உலகத்தில் கால்பந்து வீரரான ரொனால்டோவோ இல்லை அதுக்கு இன்னொரு பேர் போன மெஸ்ஸியோ கேட்டாலும் சரி, அவங்க சம்பாதிக்காத பணமே இல்லை. இப்போ கிரிக்கெட்டில் எடுத்துக்கிட்டோன்னா விராட்டாக இருக்கட்டும், இல்லை ஏபிடி வில்லியர்ஸாக இருக்கட்டும், அவனுங்க சேர்க்காத பணம் இல்லை. ஆனால் அவங்கள்ட்ட பிரச்சனை இல்லைன்னு அப்படின்னு கேட்டோன்னா கண்டிப்பாக இருக்கும். எவன் ஒருத்தவன் பிரச்சனையை நல்லா ஈஸியாக டேக்கிள் பண்ண தெரியுதோ அவன் ஈஸியாக கடந்து போகிறான். டேக்கிள் பண்ண தெரியாதவன் ரொம்ப சஃபர் ஆகி ஒரு மாதிரி தள்ளப்படுறான். முக்கியமாக ரொம்ப நல்ல மனசு உடையவங்க நிறைய சோதனைகள் வரும். ஏன்னா அதை நம்ம டேக் it ஈஸியாக எடுத்துக்கிறது இல்லை. எல்லாமே எந்த ஒரு விஷயத்தை காதில் வாங்கினாலும் சரி, நம்ம கேட்டாலும் சரி, இல்லை ஏதோ ஒரு விதத்தில் வாந்தி வந்தாலும் சரி, உடனே நம்ம ஹார்ட்டுக்கு கொண்டு போயிடுறோம். ஒரு சில பேர் ஜஸ்ட் வந்து ஏர் இன் ஏர் அவுட் மாதிரி காதில் வாங்கிட்டு அப்படி வெளில விட்டுருவாங்க. ஆனால் நிறைய பேர் அதை அப்படியே மனசுக்கு கொண்டு போகிறதால வீட்லேயும் பிரச்சனை, வெளில போனாலும் பிரச்சனை, வேலை செய்கிற இடங்கள்லையும் பிரச்சனை, எங்கே போனாலும் நமக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்குது, ஏன் கடவுள் நமக்கு மட்டும் சோதனை கொடுக்குறாரு, நம்மளை சுற்றி உள்ளவங்க எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு தானே இருக்காங்க, சந்தோஷமாக தானே இருக்காங்க, ஏன் நம்ம மட்டும் இந்த மாதிரி வழிபட்டுக்கிட்டு இருக்கோம், அந்த மாதிரி என்ன பாவம் பண்ணிட்டு இந்த உலகத்துக்கு வந்தோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருக்குமே கஷ்டம் கண்டிப்பாக இருக்கும். அதை நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கணும். மற்றவங்க எப்படி இதை டேக்கிள் பண்ணி வர்றாங்க, ஒன்று ஏற்கனவே உள்ளவங்க இந்த மாதிரி ப்ராப்ளத்தை எப்படி ஃபேஸ் பண்ணாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா நம்ம அக்கம் பக்கத்தில் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்போது அவங்க எப்படி ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கலாம். இல்லை நம்ம கூடவே இருக்கிறவங்க பெரிய பெரிய ப்ராப்ளத்தை ஈஸியாக கடந்து போயிடுறாங்க, நம்ம சின்ன ப்ராப்ளத்துக்கே இந்த அளவுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு கிடக்குறோம். அது எதனால்? ரொம்ப நல்ல மனசு இருக்கா, கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்காக கெட்ட மனசாக மாறணும்னு அவசியம் இல்லை. மற்றவங்களுக்கு கெடுதல் இல்லாத அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் மாறணும். இந்த உலகம் எந்த எந்த போக்கில் போகுதோ அதே சூழலில் நீங்களும் போக கற்றுக்கணும். உலகம் ஒரு சைடு போகும்போது நீங்கள் மட்டும் தனியாக போனீங்கன்னா நல்லா இருக்காது. அதுக்கு அடிக்கடி ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உலகமே அம்மனமாக போயிட்டு இருக்கும்போது நம்ம மட்டும் டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணிட்டு போனோன்னா அந்த உலகம் நம்மளை பார்த்து சிரிக்கும் தான். எல்லாரும் இப்படி இருக்கும்போது இவன் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, உங்களுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, இந்த உலகத்தில் உள்ள எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க.
இனிமேல் இந்த மாதிரி மற்றவங்கள்ட்ட உங்களை பற்றின விஷயங்களை புலம்புறதை முதல்ல தவிருங்க. இதுக்கு என்ன சோர்ஸ் இருக்குது, இதை எப்படி சரி பண்ணலாம், அதை கொஞ்சம் யோசிங்க. ஆனால் உங்களுக்கு நினச்ச உடனே உங்களுக்கு சொல்யூஷன் கிடைச்சிடாது. சின்ன சின்னதாக நீங்கள் ஃபேஸ் பண்ண ஃபேஸ் பண்ண தான் உங்களுக்கு அந்த இது கிடைக்கும். நீங்கள் எப்போது அதை பற்றி பயந்துட்டு நீங்கள் போய்கிட்டே இருக்கீங்களோ கண்டிப்பாக அந்த இடத்துல இருந்து நீங்கள் வந்து விலகி போக முடியாது. நீங்கள் எதாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ண கற்றுக்கங்க. ஃபேஸ் பண்ணி என்ன நடந்துட போகுது, கடைசியில் ஏதோ ஒரு ஆன்சர் தான் கிடைக்கும். அந்த ஆன்சரை நீங்கள் தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்கள். எந்த சூழலாக இருந்தாலும் நீங்கள் தான் அந்த உலகத்தில் வாழ போகிறீங்க. ரொம்ப தைரியமாகவும் ரொம்ப தன்னம்பிக்கையாகவும் எப்பயுமே உங்கள் கூட அந்த இதை வச்சுக்கோங்க. யாருமே உங்கள் கூட இருந்து எப்பயுமே இன்ஸ்பிரேஷனாக இதை பண்ணு அதை பண்ணு இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொல்ல மாட்டாங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். அதனால் எந்த சம்பவங்கள் நடந்தாலுமே நம்ம எப்படி டேக்கிள் பண்ணலாம், நம்ம எப்படி இதை சரி பண்ணலாம் அப்படின்னு நினச்சி கற்றுக்கங்க. இப்போ நமக்கு பேரண்ட்ஸ் ஒரு சில பேருக்கு இருக்கிறதால அவங்க எல்லா விஷயத்துலேயும் டயப்பர்லேருந்து அப்படியே சின்ன குழந்தையா கற்பனை பண்ணிக்கிட்டு எல்லா விஷயத்துக்கும் நம்ம கூடவே இருப்பாங்க. அந்த மாதிரி வளர்கிற குழந்தைங்க தனியாக பெர்ஃபார்மன்ஸ் செய்ய சொன்னோன்னா அந்தளவுக்கு ப்ராப்பராக பண்ண மாட்டாங்க. அதே அவங்க பேரண்ட்ஸ் கூட செய்ய சொன்னோன்னா ரொம்ப ப்ராப்பராக பண்ணுவாங்க. அவங்க இண்டிபெண்டாக செய்ய முடியாது. ஆனால் உங்களால் இண்டிபெண்டாக செய்ய முடியும். அவங்களுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்னா இதுதான் வித்தியாசம். எங்கே வேணாலும் நிறைய கூட்டத்தில் இருக்கிறவன் ஈஸியாக ஜெயிச்சிடுற மாதிரி தெரியும். ஆனால் இண்டிபெண்டாக எவன் ஒருத்தவன் மேலே வரானோ அவனை தான் வந்து உலகத்தில் வந்து பெருசாக போற்றப்படுவான். அதனால் நீங்கள் எப்பயுமே இண்டிபெண்டாக இருக்க பாருங்கள். யாருமே டிபெண்ட் பண்ணி இருக்காதீங்க. அது பேரண்ட்ஸாக இருக்கட்டும், ஃபேமிலியாக இருக்கட்டும், ரிலேட்டிவாக இருக்கட்டும், உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இண்டிபெண்டாக கற்றுக்கிட்டால் மட்டும்தான் யார் விலகி போனாலும் நம்மளுக்கு பெரிய பெயின் இருக்காது. இல்லைனா சின்னதாக விலகி போயிட்டாலோ இல்லை சண்டை போட்டுட்டு உனக்கு வேணான்னு சொல்லிட்டாலோ ரொம்ப பெயினில் உடஞ்சி சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு சூழல் போகுது. அதனால் காதலர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்குன்னு ஒரு செல்ஃப் எஸ்டிமேட்டோ இல்லை செல்ஃப் கான்ஃபிடென்ஸோ வச்சுக்கோங்க. ஒருத்தவன் நம்மளை விட்டு விலகி போகிறான்னா அவன்கிட்ட நம்ம எந்த அளவுக்கு சொல்லி புரிய வச்சாலும் அவன் புரிய போகிறதில்ல, அவன் புரிஞ்சிக்கவும் போகிறதில்ல. ஏன்னா அவனுக்கு உன்னை பிடிக்கல. இது தெரியாமல் அவன்கிட்ட போயிட்டு நான் அப்படி நினச்சி செய்யலை, நான் இப்படி நினச்சி செய்யலை, நான் இந்த அர்த்தத்தில் தான் செஞ்சேன் அப்படின்னு சொன்னாலும் அவன் உன்னை புரிஞ்சிக்க மாட்டான். ஏன்னா உன்னை விட்டு அவன் விலகணும்னு நினச்சாச்சு. அதே சூழல் தான் காதலில் மட்டும் இல்லை, ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை ரிலேட்டிவ் இல்லை நம்ம கிளாஸ்மேட்டு இல்லை ஒர்க்மேட்டு நம்மளோட கலீக்கு யாராக இருந்தாலுமே நம்மளை விட்டு விலகணும்னு நினச்சிட்டாங்கன்னா நம்மளை பற்றின விளக்கம் அவங்களுக்கு தேவையில்லை. அதை நீங்கள் சொல்லியும் கெடுத்துக்காதீங்க. நீங்கள் சொன்னாலும் உங்களுக்கு மதிப்பற்று தான் போவீங்களே ஒழிஞ்சு மறுபடியும் அதை சொல்லி நம்ம கன்வின்ஸ் பண்ணி கொண்டு வந்தாலும் அது ரொம்ப நாள் அந்த ரிலேஷன் நீடிக்காது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, எந்த மாதிரி ப்ராப்ளம் வந்தாலும் நீங்களே ஃபேஸ் பண்ண கற்றுக்கோங்க. இந்த உலகத்தில் உள்ள எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் உங்கள் மனசு கொஞ்சமாவது ஆறுதல் அடையும். வா, நம்ம மட்டும் இல்லை, கடவுள் எல்லாருக்குமே பிரச்சனை கொடுக்குறாரு அப்படின்னு ஒரு பெருமூச்சு விட்டுக்கோங்க.
கடவுளாக படைக்கப்பட்ட எல்லாருமே ஒரு சில பேர் கடவுள் நம்பிக்கை இருக்கும், ஒரு சில பேர் கடவுள் நம்பிக்கை இருக்காது. அது உங்களுக்கு என்ன மாதிரி தோணுதோ அது மாதிரி நீங்கள் வந்து செயல்படுங்க. எதுக்கும் நம்ம வந்து ரொம்ப பெருசாக சப்போர்ட் பண்ணி யாருக்கிட்டேயும் கன்ஃப்ளிக்ட் வச்சுக்க வேணாம். உங்களுக்கு தோன்றதை நீங்கள் வந்து சிறப்பாக செஞ்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் சந்தோஷமாக இருக்க பாருங்கள். இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிறதே ஹாப்பியாக இருக்கதான். முகம் டல்லாக இருக்குது, ஹார்ட் ரொம்ப நிம்மதியாக இருக்குன்னா அதை விட பெரிய சந்தோஷம் இல்லை. முகத்தில் ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளே பெரிய பெயினை வச்சுருக்கிறதால எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால் முகபாவனையை வச்சு யாராலையும் எடப்பட முடியாது. ஓகே, நீங்களும் இதிலிருந்து ஏதாவது கற்றுக்கிட்டிங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷமாகவும், உங்களுக்கு ஏதாவது குறைகளோ இல்லை இதில் நீங்கள் ஏதாவது ஃபேஸ் பண்ணியிருந்தாலோ கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் இந்த மாதிரி மற்றவங்கள்ட்ட அடிக்கடி எனக்கு ஏன் இவ்வளோ பிரச்சனை நடக்குது, எல்லாருக்கும் இப்படி இல்லை, எனக்கு மட்டும் இந்த மாதிரி ப்ராப்ளம் நடந்துக்கிட்டே இருக்குது, கடவுள் ஏன் எனக்கு மட்டும் சோதனை கொடுக்குறாரு? நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், நல்லவங்களுக்கு கடவுள் ரொம்ப சோதிப்பான், ஆனால் கைவிட்ட மாட்டான்னு சொல்கிறது மாதிரி நீங்கள் எப்பயுமே கைவிட மாட்டீங்க. உங்களோட விஷயங்களை எல்லாத்தையுமே கமெண்டில் சொல்லுங்கள்.